இது முட்டாள்தனம். இந்த மாதிரி ஒரு சனிக்கிழமை சூஸ் பண்ண தப்பு சார். மற்றபடி யாரை குறை சொல்ல தவறு இல்லை சார். ஒரு சதுர அடிக்கு ரெண்டு பேர் நிற்கலாம் சார், நூறு பேர் நிற்க முடியுமா? இது மாபெரும் முட்டாள்தனம். இதோட உனக்கு பரப்புரை நிப்பாட்டிங்க. தமிழ் மக்களை வந்து ஒன்று நடிப்பு துறையை வச்சு எல்லாரும் ரோடு வர வைக்காத.
இது மிகப்பெரிய வருத்தத்தை தான் அளிக்குது. இறந்த உயிர்கள் எல்லாமே பச்சிளம் குழந்தைகள், பெண்கள் எல்லாம் அதிக அளவில் இறந்துருக்கிறாங்க. அது மிகவும் வருத்தத்தக்கது. இது இனிவரும் காலங்களில் அவங்க முடிஞ்ச அளவுக்கு அந்த கட்டுப்பாடுகளோடு ஒரு கட்சியை வழி நடத்தணும் அப்படின்றதில் தவறிட்டாங்க. இனிமேலுக்கு அதை தொடர்ந்து நீடிச்சாங்கன்னா மக்களாலேயே அந்த கட்சி தூக்கி எறியப்படும்.
ரசிகர்களுக்காக கூடுற கூட்டம், ரசிகர்களுக்காக கூடுற கூட்டம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தெளிவில்லாத கூட்டம் தான். ஒரு ரசிகரை பார்க்கணும், ஒரு நீண்ட நாள் ஆசை, ஒரு தளபதியை பார்க்கணும் அப்படின்னு போகிறவங்க தான் இந்த மாதிரி சிக்கலில் சிக்கிறாங்க. கூட்டம்னு பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கூட்டத்தை பார்த்து கற்றுக்கணுங்க. எவ்வளோ அமைதியாக நடந்தது, எவ்வளோ அறிவுபூர்வமான ஆக்கப்பூர்வமான சிந்தனைகள் தோணுது, இதெல்லாம் பார்த்து அண்ணன் சீமானை பார்த்து தான் கூட்டத்தை கற்றுக்கணும்.
அவர் நடத்துகிற மாநாடு எல்லாமே நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். விடுமுறை நாட்களில் தான் நடத்துகிறாங்க. இது வந்து தவறான விஷயம். கூட்டம் அதிகமாக வரும்போது அதற்கு உண்டான முன்னேற்பாடுகள் சரியாக செய்யணும். அதற்கான ஏற்பாடுகளை வந்து செய்ய தவறிடுறாங்க. கட்சியில் வந்து சரியான கட்டுப்பாடு ஒழுக்கம் இல்லை. இதை வந்து முதல்ல வந்து விஜய் வந்து அவர் ரசிகர்களுக்கு கண்டிப்பாக எடுத்து அவர் சொல்லணும்.
ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம்.
விஜய் அவர்களோட பரப்புரையில ஏறக்குறைய ஒரு முப்பது பேருக்கு மேல இறந்திருக்கிறதா தகவல் வருது.
ஆ
இது எப்படி பாக்குறீங்க?
சரி, அதாவது சார், அதாவது சனிக்கிழமை சூஸ் பண்ண தப்பு. அதான் சனிக்கிழமை வந்து பள்ளிக்கூடம் இன்ஸ்டியூட் வேலை பார்க்குறோம் லீவ் போட்டுருவாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணால் சட்டப்படி வந்து அந்த கரூர்ல கொடுத்த சூஸ் பண்ண இடம் தவறு. அதான் அதை வந்து இந்த பொதுச் செயலாளர்லாம் போய் பார்வையிட்டு இருக்காங்கல்ல, ரெண்டாம் தலைவர்கள் இவங்கெல்லாம் போய் பார்த்து இந்த இடத்துல இவ்வளவு லட்சம் பேர் வருவாங்களே, அவ இதில் பண்ணலாம் அப்படின்னு. இது முட்டாள்தனம். இந்த மாதிரி ஒரு சனிக்கிழமை சூஸ் பண்ண தப்பு சார். மற்றபடி யாரை குறை சொல்ல தவறு இல்லை சார். ஒரு சதுர அடிக்கு ரெண்டு பேர் நிற்கலாம் சார், நூறு பேர் நிற்க முடியுமா? இது மாபெரும் முட்டாள்தனம். இதோட உனக்கு பரப்புரை நிப்பாட்டிங்க. தமிழ் மக்களை வந்து ஒன்று நடிப்பு துறையை வச்சு எல்லாரும் ரோடு வர வைக்காத. முடிஞ்சா நீ சோசியல் மீடியாவில் வந்து பரப்புரை பண்ணு. நீ மக்களை ரோட்டில் கூட்டியாந்து இத்தனைக்கு வர்றேன் அதுக்கு வர்றேன்னு உனக்கு நடிப்பு தொழிலை விட்டுட்டு நீ இதுக்கெல்லாம் வராத. இந்த இதுக்கு யார் பதில் சொல்றது? தமிழ்நாடு அரசு சொல்லுமா, காவல்துறை சொல்லுமா? யார் மேலே தவறு இல்லை சார். சார் நான் என்ன சொல்றேன்னா உங்களுக்கு, அவர் சூஸ் பண்ண சாட்டர்டே சாட்டர்டே சூஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா கல் அந்த பள்ளிக்கூடம் போய் லீவாக இருக்கும், வேலை போ போனவங்க லீவாக இருக்கும், நெருக்கடி. அதாவது இந்த ஒரு பத்து அடிக்க பத்து பேர்னா நூறு பேர் நிற்க முடியாது. இதெல்லாம் வந்து திட்டமிட்டது. அவங்க விஜய்க்கு அடுத்தாப்புல ரெண்டாம் கட்ட தலைவர்கள்லாம் இருக்காங்கல்ல, நீ பார்க்கலையா, அறிவு இல்லையா உனக்கு? இந்த இடத்துல இத்தனை பேர் நிற்க கூடாதுன்னு இது சரி செஞ்சு திட்டம் போட்டு சரி செஞ்சது சார். நான் அதை வன்மையாக கண்டிக்கிற இந்த இயக்கத்தை இறந்தவர்களுக்கு நம்ம வந்து இது தெரிவிச்சுக்கிட்டாலும் இந்த திட்டம் தப்பு. இதை நீங்க முதல் சனிக்கிழமைங்கிறத நிப்பாட்டிக்க. தொடர்ந்து இந்த மாதிரி நீ பரப்புரை செய்யாத. ஓ நீ எதுக்கே வர்ற? நீ நீ என்ன பண்ண போறானே? இவ்வளவு நாள் என்ன பண்ண போற? இந்த ஒரு பஸ்ஸே சரியில்லை சார். கிட்டத்தட்ட முப்பது நாற்பது பேர் இறந்துட்டாங்க. தமிழ்நாடுக்கு பெரிய அசிங்கம் அது. சின்ன சின்ன கை குழந்தைகள்லாம் இறந்துருக்காங்க. உனக்கு அறிவு இருக்கா? இவ்வளவு பிரச்சனை வரப்போதே, இதெல்லாம் தெரியுமா தெரியாதா? காவல்துறை கொடுக்குற இடம் சரியில்லைன்னு நீங்க டேட்டை தள்ளி வைக்க முடியாதுனையா? அதான் குறுகிய ரோடு, நெரிசல் நிற்க முடியாத இடத்துல ஐயாயிரம் பத்தாயிரம் பேர் நிற்க முடியாத இடத்துல நூறு பேர் நிற்கிற இடத்துல ஐயாயிரம் பத்தாயிரம் பேர் நிற்க கூடாது. இதுக்கு காரணம் வந்து அவங்க தான் சார் பொறுப்பு இருக்கணும். விஜய் கட்சி தான் பொறுப்பு இருக்கணும்.
இது ஒரு வருந்தத்தக்கக்கூடிய விஷயம்தான். அந்த முன்னெடுப்பு வந்து சரியான முன்னெடுப்பு எடுக்கலை. அந்த தம்பிங்களுக்கு வந்து அறிவுரை சரியாக கொடுத்துருக்கணும். அவர் நடத்துகிற மாநாடு எல்லாமே நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம்.
விடுமுறை நாட்களில் தான் நடத்துகிறாங்க. இது வந்து தவறான விஷயம். கூட்டம் அதிகமாக வரும்போது அதற்கு உண்டான முன்னேற்பாடுகள் சரியாக செய்யணும். அதற்கான ஏற்பாடுகளை வந்து செய்ய தவறிடுறாங்க. கட்சியில் வந்து சரியான கட்டுப்பாடு ஒழுக்கம் இல்லை. இதை வந்து முதல்ல வந்து விஜய் வந்து அவர் ரசிகர்களுக்கு கண்டிப்பாக எடுத்து அவர் சொல்லணும். கட்சியோட கொள்கைகளை வந்து முத முதல்ல அவர் சொல்லணும். அந்த தம்பிங்களோட வழிமுறைகள் சரியாக வழிநடத்தினாங்கன்னா இந்த பிரச்சனையை தவிர்க்கலாம் நாம. இது வந்து ஒரு தவறான முன் முன்னுதாரணம். விஜயோடைய இந்த மாநாடு எல்லாமே வந்து மக்களுக்கு ஒரு தவறான முன்னுதாரணம். இது வந்து நடக்கக்கூடாது, இதை மாத்திக்கணும் அவரு.
விஜய் அவர்கள் தொடர்ந்து ஆளுங்கட்சியை குறை சொல்லிட்டு இருக்காரு. ஆனா தன்னோட கட்சி தொண்டர்களை இப்படி நடக்கணும் அப்படி நடக்கணுங்கிற எந்த நெறிமுறையும் பண்ணல. இதை எப்படி பாக்குறீங்க? அது அது பண்ணியிருந்தா இந்த மாதிரி நடந்திருக்க வாய்ப்பு இருக்கு.
இல்லை, அதுதான் அந்த வழிமுறை வந்து அவர் சரியா செய்யலை. மற்றவர்களை குறை சொல்றதோட முத வந்து அவருடைய கட்சியை வந்து ஒழுக்கமாக ஒரு கட்டுப்பாட்டை அவர் எடுத்துட்டு வரணும். அது வராத வரைக்கும் இது மாதிரி தவறுகள் நடக்க தான் செய்யும். இதுக்கு வந்து முதல்ல வந்து முழு பொறுப்பு விஜய் தான் ஏற்றுக்கணும். நன்றி.
அது கொள்கையற்ற ஒரு மற்ற மனிதர்கள் மீதான அக்கறை இல்லாத ஒரு பெருங்கூட்டம் வந்து உருவாயிருக்கு நம்ம நாட்டில். அதுக்கு வந்து இந்த முக்கியமாக இந்த திராவிட கல்வி முறையும் பண்பாடற்ற ஒரு கூட்டத்தை உருவாக்கி இருக்கிற அந்த செயல்களும் தான் மிகப்பெரிய காரணம். திரை கவர்ச்சியின் காரணமாக அவங்க என்ன பண்ணுறோன்னே தெரியாமல் ப பக்கம் இருக்கிற சக மனுஷனை மதிக்க தெரியாத மிதிச்சு கொண்டிருக்காங்க இன்னைக்கு. அது ஒரு இது வந்து ஒரு மனிதநேயமற்ற ஒரு மிகப்பெரிய அழிவு பாதைக்கு கொண்டு போயிட்டு இருக்கிற ஒரு மிருகத்தனமான செயலை தான் நான் பார்க்குறேன்.
இது வந்து நம்ம வந்து அவங்களுக்கு இறந்தவங்களுக்கு ஆறுதல் தான் முதல்ல தெரிவிக்கணும். நம்ம வருத்தத்தை தெரிவிச்சுக்கிறோம். கட்டுக்கடங்காத கூட்டம் நடிகர் யார், விஜய் மட்டும் இல்லை, தமிழ்நாட்டில் எந்த நடிகர் வந்தாலுமே கூட்டம் சேரும், அது வரலாறு இருக்குது. அதையும் தாண்டி ஒரு இடத்துல ஒரு பொதுமக்களை வந்து அளவுக்கு அதிகமாக திரட்டி அங்கே கொண்டு வந்து அந்த இடத்துல இருக்கிற மாவட்ட செயலாளர்களோ மண்டல செயலாளர்களோ ஒரு விஜய் கிட்ட ஒரு பேரு புகழும் அடையலாம் அப்படின்ற ஒரு உள்நோக்கத்தோட பண்ண விளைவு தான் அது. கட்டுப்பாடு இல்லை, அரசு கொடுத்த கட்டுப்பாடுகளை மீறி தான் இந்த செயல்பாடு நடந்திருக்கு. அதனால தான் இந்த பேரிழப்பு இது மிகப்பெரிய வருத்தத்தை தான் அளிக்குது. இறந்த உயிர்கள் எல்லாமே பச்சிளங்குழந்தைகள், பெண்கள் எல்லாம் அதிக அளவில் இறந்துருக்கிறாங்க. அது மிகவும் வருத்தத்தக்கது. இது இனிவரும் காலங்களில் அவங்க முடிஞ்ச அளவுக்கு அந்த கட்டுப்பாடுகளோடு ஒரு கட்சியை வழி நடத்தணும் அப்படின்றதில் தவறிட்டாங்க. இனிமேலுக்கு அதை தொடர்ந்து நீடிச்சாங்கன்னா மக்களாலேயே அந்த கட்சி தூக்கி எறியப்படும்.
இல்ல, விஜய் அவர்கள் மத்த கட்சியை குறை சொல்றாரு, தன்னோட கட்சியில உள்ள குறைய அவரு சரி பண்ண தவிர்த்துறாரு, தவறிட்டாரோ?
என்றைக்குமே தவ என்றைக்குமே தவறு பண்ணுறவங்க தான் மற்றவங்க மேலே குறை சொல்லுவாங்க. அது விஜய் கிட்டையும் இருக்குது. அது நம்ம அதையும் நம்ம பார்க்குறோம். தவறு வந்து நம்மக்கிட்ட இருக்குது. ஒரு தலைவனாக எப்படி வழி நடத்தணுன்றதை எங்கள் அண்ணன் சீமானை பார்த்து கூட அவர் கற்றுக்கலாம். ஏன்னா நீங்கள் வந்து ஒவ்வொரு நிகழ்வும் பாருங்கள், இங்கே எவ்வளோ கட்டுக்கோப்பாக இருக்குது, எவ்வளோ நாற்காலிகள் போட்டிருந்தாங்க, எல்லா நாற்காலிகளும் அடுக்கி வச்சுருக்காங்க, பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்குது, எல்லாம் சுதந்திரமாக இங்கே வந்து எல்லா நிகழ்வையும் முடிச்சுட்டு பத்திரமா வீடு திரும்புகிறாங்க. இது ஒரு கட்டுப்பாடு. இந்த கட்டுப்பாடை தான் அண்ணன் வந்து பல இடத்துல சொல்லியிருக்கிறாரு, கட்டுப்பாடாயிருங்க, அரசு கொடுக்குற விதிகளை வந்து மீறாதீங்க அப்படின்னு சொல்லி. ஆனால் அந்த தற்கொலை கூட்டங்களுக்கு இன்னுமே அறிவு வரலன்னு தான் அர்த்தம்.
நன்றி.
நன்றி.
இது கண்டிப்பாக தவிர்க்க வேண்டியதுதாங்க. இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு அரசியலுக்காக கூடுற கூட்டம் இல்லை, ரசிகர்களுக்காக கூடுற கூட்டம். ரசிகர்களுக்காக கூடுற கூட்டம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தெளிவில்லாத கூட்டம் தான். ஒரு ரசிகரை பார்க்கணும், ஒரு நீண்ட நாள் ஆசை, ஒரு தளபதியை பார்க்கணும் அப்படின்னு போகிறவங்க தான் இந்த மாதிரி சிக்கலில் சிக்கிறாங்க. கூட்டம்னு பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கூட்டத்தை பார்த்து கற்றுக்கணுங்க. எவ்வளோ அமைதியாக நடந்தது, எவ்வளோ அறிவுபூர்வமான ஆக்கப்பூர்வமான சிந்தனைகள் தோணுது, இதெல்லாம் பார்த்து அண்ணன் சீமானை பார்த்து தான் கூட்டத்தை கற்றுக்கணும். இது மூலியமாக நான் மக்களுக்கு என்ன சொல்கிறேன்னா, யார் வராங்களோ வரலையோ, இல்லைன்னா ரசிகர் வராங்கன்னு சொல்லி நீங்கள் கூட்டத்தை கூட்டாதீங்க. உங்களுடைய வேலையை பாருங்கள், சரியான சமமான ஆளுக்கிட்ட போய் சேருங்க. இதான் நான் சொல்ல வேண்டியது.
இன்னும் கொஞ்சம் அவங்கள அரசியல் படத்துல அப்படின்ற மாதிரி
உறுதியா நான் உறுதியா அரசியல் படத்துல தான் நம்ம சொல்லணும்.
இல்ல, மத்த கட்சியை குறை சொல்ற விஜய் வந்து தன்னோட கட்சியில உள்ள குறைகளை சரி செய்ய தவறி தவறிட்டாரோ?
கண்டிப்பாக தவற மாதிரி தான் நான் நினைக்கிறேன். நான் ஏன் எப்படி என்னன்னு கேட்டிங்கன்னா, அவருக்கு இன்னும் அரசியல் படுத்த தெரியல. தளபதி விஜய்க்கே வந்து அரசியல்னா என்னன்னு தெரியாது. இப்போ திடீர்னு வந்த பிறந்த குழந்தை மாதிரி அவர் கத்துக்குட்டி. அதான் நாங்களாம் பதினஞ்சு வருஷம் இருபது வருஷம் அரசியல் வாழ்க்கையில் இருந்துட்டு தான் வந்திருக்கிறோம். அவர் இந்த முறை வந்துட்டு உடனே வந்த உடனே நான் சிஎம் ஆகணும் அப்படிங்கிறதெல்லாம் ஏற்புடையதில்லை. சில ரசிகர் சொல்கிறாங்க, நாங்கள் எதிர்கட்சியாக கூட வந்துருவோம் இருபத்தாறில் அப்படிங்கிறாங்க. இன்னும் சின்னமே வரல. அவங்களுக்கு எப்படின்னு சொல்லணும் பார்த்தீங்கன்னா, இன்னும் சின்னமே வரல அவங்களுக்கு. சின்னமே வராதப்போ கூட அவங்க வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நான் ஒரு சிஎம் ஆகிடுவோம், துணை முதல்வர் ஆகிடுவோம், நாங்கள் ஆட்சியில் பங்கு கொடுக்குறோம், அதிகாரத்தில் பங்கு கொடுக்குறோம். அவங்க பாட்டு பத்தொம்பது ரூபா ஏதோ அடிச்சு விடுற மாதிரி கதை சொல்கிற மாதிரி சொல்லிட்டு போயிட்டே தான் இருக்காங்க. இது ஏற்புடையதில்லை தான்.
நன்றி. நன்றி.
நன்றி.
இறந்திருக்கலாம், அதை பத்தி உங்களுடைய கருத்து.
அதாவது நாங்கள் வந்து இதை துக்கமாக தான் நினைக்கிறோம். ஏன்னா விஜயனுடைய ஆதரவாளர்கள் ரசிகராக இருந்தாலும் அன்னுடைய அவர் வந்து என்னுடைய உடன் பிறந்த சகோதரர்கள். அந்த ம அந்த வகையில் அண்ணன் இன்னைக்கு முத முதமாக மலைகளில் மாநாடு நடத்தும் போது கூட அவங்களுடைய துக்க நிகழ்வை ஆறுதல் சொல்லிட்டு தான் விழாவே தொடங்கினார். அந்த அளவுக்கு நாங்கள் வந்து இனப்பற்று கொண்ட ஒரு தமிழ் இனத்தில் பிறந்த சகோதரர்கள் நாங்கள். அந்த உயிர் பிரிந்தது எங்களுக்கு மிகவும் வருத்தமாகவும் இருக்குது.